Yahowaeerray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நமது அன்றாட வாழ்க்கையில நாம நிறைய விதமான மனிதர்களை சந்திக்கிறோம். அதுலேயும் சில மனிதர்களால ஏமாற்றம், துரோகம், பொய் போன்ற கசப்பான காரியங்களை எதிர்கொள்கிறோம். சில துரோகங்களால் வாழ்க்கையில மீள முடியாத நிலைமைக்கு கூட தள்ளப்படலாம். அந்த டைம்ல நமக்கு எல்லாம் இழந்து நம்ம வாழ்க்கையே போச்சு என்ற மனநிலைமை வரும். அப்போது நீங்க மறக்க கூடாத ஒன்று என்ன தெரியுமா? ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை அவங்க வாழ்க்கைய முடிவு பண்ணுவது ஒரு மனிதன் அல்ல. உங்க உயர்வும் தாழ்வும் ஒரு மனிதனின் கையில இல்ல, அது என் தேவனுடைய கரத்தில் உள்ளது என்பதை நீங்க விசுவாசிக்கணும். எனவே எந்த மனிதனின் உதவியும் ஆறுதலும் நமக்கு எதுவும் செய்யவோ உதவவோ போறதில்ல. நீங்க அழுதோ அல்லது உடைந்து போய் உட்கார்ந்தோ ஒண்ணுமே நடக்காது. எனவே நல்ல ஆண்டவருக்குள்ள இருக்க இணக்கமாய் உள்ள வாழ்க்கைய, புதிய வாழ்க்கைய தொடங்குங்க. அவர் உங்களுக்கு தகப்பனா செயல்படுவார். நிறைய பேர் நாம இப்படி காணப்பட்டாலும் நமக்குள்ள ஆசீர்வாதத்திற்கும் புதிய நன்மைக்கும் ஒரு தடை காணப்படும். என்ன தெரியுமா? நம்முடைய இந்த நிலைமைக்கு காரணமானவங்க மேல நமக்கு வைராக்கியம் அல்லது பழி உணர்ச்சி காணப்படும். அவங்கள மன்னிக்க முடியாது. இதை கேட்கும்போது உங்களுக்கு இது ரொம்ப கடைபிடிக்க முடியாத கடினமானதுதான். ஆனாலும் நாம ஆண்டவரின் பிள்ளைகள், மன்னிக்க வேண்டும். மார்க்கு பதினொன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல பார்க்கும்போது, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்க ஜெபிக்க முன்னாடி அவங்கள முழு மனதார மன்னிச்சிடுங்க. நீங்க மன்னிச்சா ஆண்டவர் பார்வையில உங்க அநேக தவறுகள் மன்னிக்கப்படும். என்னால இது முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எனது சொந்த அனுபவத்துல சொல்றேன். சில வருடங்கள் தாண்டிய பிறகு இந்த நிலைமை அப்போ உங்களுக்கு வரும். அதுவரை உங்க வாழ்க்கையில நீங்க வாழாம இருக்க முடியுமா? எனவே இதுல இருந்து நீங்க வெளியில வாங்க. உங்க சகோதர சகோதரிகளா இருக்கலாம், உறவினர்கள் அல்லது நண்பர்களா யாரா வேணாலும் இருந்தாலும் சரி, நீங்க மன்னிச்சிடுங்க. நீதி செய்வதும் பழி வாங்குவதும் ஆண்டவருக்குரியது. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. நீங்க மன்னிச்சிடுங்க. இன்றைய தினமே ஒரு மாற்றம் வரும். ஆண்டவர் முன்னாடி நமது ஆசீர்வாதத்திற்கு ஒரு தடை இருக்கக்கூடாது. நீங்க மன்னிங்க, அவங்க முன்னாடி உங்க தலை உயரும். சரியா? ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.